சீமான் கட்சியிலிருந்து இன்னைக்கு ஒரு விக்கெட் விழுந்திருக்குது. உண்மையில இந்த விக்கெட் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே விழ வேண்டிய விக்கெட்டு. ஆனா ஏன் லேட்டுன்னு தான் தெரியல. ஒருவேளை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு பக்கமா விழுந்தோம்னா நொன்னனுக்கு சுருக்குன்னு இருக்கும், செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி நல்லா நச்சுன்னு நறுக்குன்னு இருக்கான் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு விழுந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு ஒரு விக்கெட் விழுந்திருக்குது. நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் இன்னையிலிருந்து நொன்னனுக்கு எனக்கு எந்த சகவாசமும் கிடையாது, அவரோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு காரி துப்பிட்டு கட்சியை விட்டு வெளியில போயிருக்கிறாரு. இதுல மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நான் சொன்ன உடனே சில பேர் அப்பாவித்தனமா என்னடா சொல்ற, நொன்னங்கிட்ட இருந்து மாநில ஒருங்கிணைப்பாளரே பிச்சுக்கிட்டு போயிட்டாரா, மொரட்டு விக்கெட்டா இருக்கும் போலயே, தம்பிகள்லாம் அவமானம் தாங்காம தற்கொலை கிற்கொலை பண்ணிக்க போறானுங்கடா, அண்ணனும் தம்பியும் ஒரு 6 மாசத்துக்காவது இந்த அவமானத்தை தாங்க முடியாம வெளியில வரமாட்டானுங்க தானே, நமக்கெல்லாம் செம்ம என்டர்டைன்மெண்ட் காத்திருக்குது அப்படின்னெல்லாம் அப்பாவித்தனமா கேட்காதீங்க. ஏன்னா அந்த கட்சியில மொரட்டு விக்கெட்னே ஒண்ணு கிடையாது. சீமானை தவிர மற்ற எல்லாருமே அட்ரஸ் இல்லாத அனாமத்துகள் தான். அதனால இந்த ஜெகதீச பாண்டியனோட விலகலுக்கெல்லாம் தம்பிகள் சுள்ளெரும்பு கடிச்சா ரியாக்ட் பண்ணுவானுங்கல்ல, அந்த அளவு கூட ரியாக்ட் பண்ண மாட்டானுங்க. அண்ணனும் தம்பிகளும் எப்பயும் போல மொழு மொழுன்னு தான் திரிவானுங்க. எங்கேயோ மழை பெய்யுது, எங்கேயோ வெயில் அடிக்குது அப்படின்னு எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரியா தான் திரிவானுங்களே தவிர இதுக்கு எந்த விதமான ரியாக்ஷனையும் காட்ட மாட்டானுங்க. புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி காளியம்மாங்கிற அந்த விக்கெட்டு இன்னைக்கு விழுந்திருக்க வேண்டியது ஏன் விழலன்னு தான் தெரியல. இன்ஃபேக்ட் நேத்துல இருந்தே காளியம்மா கட்சி தாவ போறாங்க, விஜய் கட்சியில போய் ஜாயின் பண்ண போறாங்கன்னு ஒரு செய்தி நம்மூர் சோசியல் மீடியாக்கள்ல பரபரப்பா அடிபட்டுக்கிட்டு இருந்தது. நம்ம எல்லாத்த விட தம்பிகள் அந்த கட்சி தாவலை பார்க்கறதுக்காக படு ஆர்வமா காத்துக்கிட்டு கிடந்தானுங்க. வந்தாரையெல்லாம் வாழ வைப்போம், போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா போங்க, அது உங்க பிரச்சனை, நாங்க ரொம்ப மென்மையாக தான் உங்களை எல்லாம் அனுப்பி வைப்போம், எந்த டார்ச்சரும் பண்ண மாட்டோம், நாங்கள் அவ்வளவு நல்லவனுங்களாக்கம் அப்படின்னு தம்பிகள் நெம்ப நெம்ப நல்லவனுங்க மாதிரியே நேற்றுலேருந்து பேசிக்கிட்டே கிடந்தானுங்க. ஆனால் அவனுக்கு எதிர்பார்த்த மாதிரியும் நடக்கலை, நாம எதிர்பார்த்த மாதிரியும் நடக்கலை, எதுவுமே நடக்கலை. அது ஏன்னு தான் தெரியலை. கட்டம் கடைசியாக அந்த அம்மா இன்னைக்கு அபிஷியலாக என்ன சொல்லிருச்சுன்னா, இந்த விஜய் கட்சியில் நான் இன்னைக்கு ஜாயின் பண்ண போறதா வந்த தகவல்ங்கிறது கம்ப்ளீட்டாக ஃபேக்கு, அது உண்மை கிடையாதுன்னு ஓப்பனாக அதுவே சொல்லிருச்சு. இதுவும் ஏன்னு தான் எனக்கு தெரியல. சரி, மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் மட்டுமா சந்தை அபாயத்துக்கு உட்பட்டதா இருக்க முடியும்? காளியம்மா கட்சி தாவறதும் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டதா தானே இருக்க முடியும். அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனையோ. ஆனா இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அந்த அம்மா ரொம்ப கிளியரா சொல்லுச்சு, அதாவது விஜய் கட்சியில நான் இன்னைக்கு போய் சேர போறேன்னு வந்த அந்த செய்தி ஃபேக்கு, அவ்வளவுதான். அதை தாண்டி அந்த அம்மா வாயவே திறக்கல. அதையெல்லாம் தாண்டி நான் எப்பயுமே எங்க அண்ணன் கட்சியில தான் இருப்பேன், நாம் தமிழர் கட்சியை விட்டு நான் எப்பயுமே போக மாட்டேன், விஜய் கட்சியில நாளைக்கோ நாளானைக்கோலாம் நான் போய் சேர மாட்டேன். இது எல்லாத்துக்கும் மேல திமுக, அதிமுக, பிஜேபி மாதிரி பெரிய இடங்கள்ல பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குதுங்கிறதெல்லாம் அது ஒரு ஃபேக் நியூஸ், அப்படி ஒரு இதே கிடையாது, எனக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாது அப்படின்னெல்லாம் தப்பி தவறியோட சொல்லலை. சிம்பிளா இன்னைக்கு நான் அங்க போறதா சொன்ன நியூஸ் ஃபேக்கு, அத்தோட முடிச்சுக்கிச்சு. ரொம்ப சீக்கிரமா காளியம்மா கட்சியை காலி பண்ண போகுதுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை காலி பண்ணிட்டு போன தற்கூரி தம்பிகளை காட்டிலும் இன்னைக்கு பிச்சுக்கிட்டு போன இந்த ஜெகதீச பாண்டியன் ஒரு மாதிரி கூறுவாறு உள்ள ஒரு மாதிரி தான் தெரிகிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி போனானுங்கல்ல கூமட்ட தம்பிகள், மாவட்ட செயலாளர் ரேஞ்சுக்கு இருந்த தம்பிகள்லாம் பிச்சுக்கிட்டு போனானுங்கல்ல, அண்ணனோட இனிமே எங்களுக்கு எந்த சகவாசமும் கிடையாதுன்னு அவனுங்கெல்லாம் ஏதாவது கூறுவாரா பேசிட்டா பிச்சுக்கிட்டு போனானுங்க. கட்சிக்கு உள்ள இருக்கும்போது எப்படி கூமட்டிகளா இருந்தானுங்களோ அதே மாதிரி கட்சியை விட்டு போகும்போதும் கொஞ்சம் கூட அச்சு பிசகாம அதே கூமட்டத்தனத்தோட தான் வெளியில போறானுங்க. அது எங்க அண்ணனுக்கு நாங்கெல்லாம் நாயா உழைக்கிறதுனால அவர் எங்களை நாய் மாதிரியா தான் நடத்துறாரு, அதை தாண்டி மனுஷனா மதிக்கிற அந்த தன்மைங்கிறது எங்க நொன்னங்கிட்ட கிடையாது. அதனால இதுக்கு மேலேயும் அங்க இருக்கிறது அவ்வளவா நல்லா இருக்காதுன்னு தான் நாங்க வெளியில போறோம். மற்றபடி நாங்க நொன்னங்கட்சியை விட்டு வெளியே போறோமே தவிர எங்களோட அரசியல் பாதைங்கிறது தமிழ் தேசியத்தை நோக்கி தான் இருக்கும், அதை நோக்கி தான் நாங்க நடக்க போறோம் அப்படின்னு கூறுகட்ட கூந்தலானுங்க மாதிரி பேசிட்டு போறானுங்களே தவிர எவனாவது தமிழ் தேசியம்ங்கிற அந்த அரசியலே கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்ப்பா, அதனாலதான் நாங்க நொன்னனை விட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனானா? இல்ல இல்ல. ஆனா இவரு இந்த ஜெகதீச பாண்டியன் ஒரு மாதிரி குத்து மதிப்பா கூறுவாரா பேசுறாரு. நொன்னம் பேசுற அரசியல்ங்கிறது பிஜேபிக்கு ஃபேவரா தான் இருக்கும். பிஜேபியோட பி டீம் தான் நொன்னன்னு நான் சொல்ல வரல. ஆனா நொன்னை இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற அரசியல்ங்கிறது பிஜேபிக்கு ஃபேவரா தான் இருக்கும். அவரு அச்சுராஜாவை ஆகச்சிறந்த அறிஞருங்கிறாரு, ரங்கராஜ் பாண்டேவை தமிழ்நாட்டோட மூளை முடுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்ச மூதறிஞருங்கிறாரு, அண்ணாமலையை கட்டி பிடிக்கிறாரு, சம்பந்தம் இல்லாம பெரியாரோட தாடியை பிடிச்சிக்கிட்டு 15-20 நாளா தொங்கிக்கிட்டே இருக்கிறாரு, விடவே மாட்டேங்கிறாரு. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எங்க அண்ணன் நாக்பூருக்கு வேலை பார்க்கிறாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு நைஸா வருது. ஸோ இந்த பக்கம் நைஸா நான் பிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி குத்து மதிப்பா பேசிட்டு போயிருக்கிறாரு. இதுலயும் நாம சில முரட்டுத்தனமான கேள்விகளை கேட்கலாம் தான். ஏங்க பாஸ், உங்க நொன்ன ரஜினியை போய் பார்த்துட்டு வந்து சங்கின்னா சக தோழன்னு விளக்க வெங்காயம் சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்க நொன்ன நாக்பூரை நக்கறாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி 10-15 வருஷமா அவரு கூடயே சுத்திட்டு இருக்கிறீங்களே, RSS ஐடியாலஜியை தான் நொன்ன தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல இங்க பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிறதெல்லாம் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்பதான் தெரிஞ்சிருக்குது. இதை நாங்க நம்பணும். எங்களையெல்லாம் என்ன அந்த அளவுக்கு கூமுட்டா நினைச்சீங்களா அப்படின்லாம் இவர் மேல பாயலாம் தான், பெறான்லாம் தான். ஆனா அது ஒரு மெச்சூரான ஆளுக்கு அழகு கிடையாது. ஏன்னா அவரே நொன்னன சங்கின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவரை பாஞ்சு பெறான்றதுல எல்லாம் எந்த நியாயமும் கிடையாது. நம்ம ஊர்ல ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, தானம் கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்க்க கூடாது, அது பாவம்னு. அந்த மாதிரி நொன்ன ஒரு சங்கின்னு இவரே ஓப்பனா ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் மேல பாஞ்சு பிறான்றதெல்லாம் எந்த நியாயமும் இல்லை. ஸோ அவரை மன்னிச்சு இத்தோட விட்டுறலாம்ங்கிறேன். அதே மாதிரி தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல நொன்ன ரொம்ப நாளா நாக்பூரை தான் நக்கிக்கிட்டு கிடக்கிறாருன்னு நாமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த விஷயத்த நமக்கெல்லாம் முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிற இன்னொரு முக்கியமான ஆள் இருக்கிறாரு, பிஜேன்னு பேரு, பி ஜைனுல் ஆபுதீன்கிறது அவருடைய முழு பேரு. முன்னாள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய முன்னாள் தலைவர் அவரு. அவரே நேத்து ஜீவா டுடேக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அநேகமா நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா கண்டிப்பா அதை பாருங்க. முக்கியமா முஸ்லீம்கள் அந்த பேட்டியை தவற விட்டுறாதீங்க. சீமானோட பித்தலாட்டங்கள் எப்படிங்கிறத அவரு எப்படி முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் எதிரானவருங்கிறத அவரு ஆதாரத்தோட, அதுலயும் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை ஆவணம்ங்கிற அந்த விஷயத்தை வச்சு சீமானை கிழிச்சு தொங்க போட்டிருக்கிறாரு. எல்லாரும் கண்டிப்பா தவறாம போய் அந்த பேட்டியை பாருங்க. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்தவர்களை எல்லாம் எந்த மாதிரி பார்க்குது, அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற அந்த தமிழ் தேசியம்ங்கிற வரையறைக்குள்ள நம்ம ஊர்ல இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் எப்படி அடங்கி போறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்குது இல்லை, அவங்கள மற்றவங்கெல்லாம் அதாவது சோகால்டு இந்துக்கள்லாம் சோகால்டு தமிழன்கள்லாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நொன்ன விரிவாக ஒரு கொள்கை ஆவணத்தை தயார் பண்ணியிருக்கிறாரு. அதுல துரதிர்ஷ்டம் என்னன்னா, அது வெளியே வர்றதுக்கு முன்னாடியே எவனோ ஆட்டையை போட்டு வெளியிட்டுட்டான். அதை பிஜே கப்புன்னு அமுக்கிட்டாரு. அதை வச்சுக்கிட்டு நொண்ணன் கும்பலை கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. இதுக்கு நொண்ணனும் தம்பிகளும் எப்படி முட்டு கொடுத்து சமாளிக்கிறானுங்கன்னா, அது நாங்க வந்து ஒரு எங்களுக்குள்ள பேசிக்கிறதுக்காக ஒரு ஆவணம் மாதிரி தான் அதை ரெடி பண்ணணும், அதுதான் எங்களுடைய இறுதி கொள்கை முடிவெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது இறுதி முடிவாக இருந்தால் எங்களோட கொள்கையே அதுதான் நாங்கள் அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருப்போம்ல. சும்மா ஒரு டிராஃப்ட் மாதிரி ரெடி பண்ணோம், அதை எங்களுக்கே தெரியாமல் ஆட்டையை போட்டு எவனை வெளியிட்டுட்டான் அப்படின்னு தான் முட்டு கொடுத்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க கிட்டத்தட்ட 10 வருஷமா. இருக்கட்டும்டா, நீ அந்த ஆவணத்தை வெளியிட்டா என்ன, வெளியிடலனா தான் என்ன, நீ முஸ்லீம் கிறிஸ்தவர்களை எல்லாம் எப்படி பார்க்குறேங்கிற உன் யோகித கூந்தல் தான் அதுல தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சே. அதுக்கப்புறம் என்ன அதுக்கு விளக்க வெங்காயம் வேண்டி கிடக்குது அப்படின்னு பிஜே ஒரே போடா போடுறாரு. அவர் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது RSSும் பிஜேபியும் கர்வாப்சி தாய் மதம் திரும்புதல்னு ஒரு பித்தலாட்டத்தை வழக்க பண்ணி எப்படி அங்க இருக்கிற சோகால்டு இந்துக்களை எல்லாம் ஒரு மாதிரி கோஆர்டினேட் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி ஆளுதோ, அதே பித்தலாட்டத்தை இங்க தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல தமிழ் மொழி உணர்வுங்கிற பேர்ல நொன்ன உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. கலாச்சாரத்தை காப்பாத்துறேன், பண்பாட்டை காப்பாத்துறேன், மண்ணை காப்பாத்துறேன், மயரை காப்பாத்துறேன், முருகன் தான் நம்ம முப்பாட்டன், முப்பாட்டனுக்கு காவடி எடுக்கிறது நம்மளுடைய கட்டாய கடமை, அதை செய்யறவன் தான் ஒரிஜினல் தமிழன் அப்படின்லாம் நொன்ன உருட்டுறாருல்ல. வீரத்தமிழர் முன்னணின்னு ஒன்றை வச்சுக்கிட்டு குடியை கெடுக்கிற வேலையை நொன்ன ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாருல்ல. அது இப்போதான் கொஞ்சம் ஆக்டிவ் இல்லாமல் இருக்குது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அண்ணன் அதை வச்சு வெறியாட்டம் ஆடிக்கிட்டு தான் இருந்தாரு. இதையெல்லாம் வச்சு சிம்பிளா சொல்றாரு, முஸ்லீம் கிறிஸ்தவர்களை மதம் மாத்த சொல்ற பிஜேபியோட அஜெண்டா தான் இவரு இங்க இந்த வீரத்தமிழர் முன்னணியை வச்சுக்கிட்டு பண்றது. ஸோ முஸ்லீம்கள்லாம் சீமான்ட்ட ரொம்ப உஷாராருங்க, முடிஞ்ச வரைக்கும் கிட்ட கூட போகாதீங்க, அந்த ஆளு ஒரு குடியை கெடுக்கிற அயோக்கியன் அப்படின்னு பிஜே போட்டு பொழக்கிறாப்புல. அதே தான் இந்த பழனி பாபா விஷயத்திலையும். பழனி பாபா திமுகவை பத்தி அதை சொன்னாரு இதை சொன்னாரு, கருணாநிதியை பத்தி அப்படி பேசினாரு இப்படி பேசினாருன்னு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி ஈரோட்டில் அப்பாவி முஸ்லீம்களோட மண்டையை கழுவுற வேலையை நொன்ன நெம்ப சிறப்பா நெம்ப நெம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா இந்த பழனி பாபா திமுக கலைஞர் எதிர்ப்பு இதை பற்றியெல்லாம் நாம இந்த இடத்துல கண்டிப்பாக பேசிதான் ஆகணும். அதாவது கலைஞரை எதிர்த்து பழனி பாபா பேசினாரா, திமுகவை எதிர்த்து பழனி பாபா பேசினாரான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, உண்மையாலுமே கலைஞருக்கு எதிராக பழனி பாபா நிறைய பேசியிருக்கிறாரு. கலைஞருக்கு எதிராக மட்டும் இல்லை, எம்ஜிஆருக்கு எதிராக எம்ஜிஆர் எல்லாம் தொப்பி தொப்பின்னு ஓவரா ஓட்டுவார் பழனி பாபா. ராஜீவ்காந்தி எல்லாம் அவர் பேசுறதையெல்லாம் நீங்க காதுலயே கேட்க முடியாது. பழனி பாபாவோட சமகால அரசியல்வாதிகள் யாருமே பழனி பாபா கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கவே முடியாது. அதுக்கு கலைஞரோ திமுகவோ விதிவிலக்கு கிடையாது. இதுல மேட்ரு என்னன்னா, பழனி பாபா திமுகவையும் கலைஞரையும் விமர்சிச்சதுங்கிறது எதுன்னா அவங்களோட ஆட்சியில் நடந்த நிர்வாக தவறுகள் சம்பந்தமா. எம்ஜிஆரை பத்தியும் அவர் அப்படிதான் பேசியிருக்கிறாரு. ஏன் இப்படி ஆட்சியில் இந்த தப்பெல்லாம் நடக்குது, இதெல்லாம் சரி பண்ண மாட்டீங்களான்னு தான் அவரு கலைஞருக்கு எதிராகவும் எம்ஜிஆருக்கு எதிராகவும் எல்லாத்துக்கும் எதிராகவும் பேசினாரே தவிர எந்த இடத்துலையும் திராவிட இயக்கத்தோடையோ பெரியாரோடையோ கலைஞரோடையோ திமுகவோடையோ கொள்கையில முரண்பட்டதே கிடையாது. இன்னும் இதை சரியா சொல்லணும்னா, நாமெல்லாம் ஒரு அரசியல் கட்சியை எதை வச்சு ஆதரிக்கணும், எதை வச்சு எதிர்க்கணும், எந்த அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி நமக்கானதா இல்லையான்னு முடிவு பண்ணணுங்கிறதுக்கு அவர் சிம்பிளா ரெண்டே லைன்ல ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி சிம்பிளான ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாரு. இந்தா பாத்துக்க, ஒருத்தனை நீ எப்படி ஆதரிக்கணும்னா, ஒரு அரசியல் கட்சி உனக்கான கட்சியா இல்லையாங்கிறத எதை வச்சு முடிவு பண்ணணும்னா, ஒரு அரசியல் கட்சி பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏத்துக்குதா இல்லையான்னு பாரு. அம்பேத்கரை ஏத்துக்கிறோம், பெரியாரை ஏத்துக்கிறோம், அவங்க காட்டின வழியில நாங்க நடந்து காட்டுறோம்னு எந்த அரசியல் கட்சி நடந்து காட்டுதோ அவங்க தான் உங்களுக்கான ஆட்கள், அவங்கள தான் நீ ஆதரிக்கணும். பெரியாரை எதுக்குறேன்னு பெரியார் விரோதின்னு தமிழ் விரோதிங்கிற மாதிரி எவன்லாம் சொல்றானோ அவன் நமக்கானவன் கிடையாது, அவன் பக்கத்துல கூட போயிடாத. அம்பேத்கரையும் பெரியாரையும் ஆதரிச்சா அவனை கன்சிடர் பண்ண, அம்பேத்கரையும் பெரியாரையும் எதுக்குறேன்னு எவனாவது சொன்னான்னா அவனை விட்டு விலகிரு, அவ்வளவுதான். அவன் குடியை கெடுக்கிற கும்பல்னு அர்த்தம், அவன் நம்ம குடியை கெடுக்கிறதுக்காக யாருக்கோ வேலை பார்க்கறான்னு அர்த்தம். அவன் பக்கத்துல கூட போயிடாதீங்கிறது தான் பழனி பாபா திரும்ப திரும்ப சொல்லிட்டு போனது. முஸ்லீம்களுக்கும் அதே தான். இதையெல்லாம் நேக்கா மறைச்சிட்டு திமுகவின் நிர்வாக தவறுகளுக்கு எதிராக பழனி பாபா பேசுனதை மட்டும் அப்படியே எடுத்து என்னமோ திமுகவும் திராவிட சித்தாந்தமும் முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு விஷயம்ங்கிற மாதிரி சொல்லி அங்க அப்பாவி முஸ்லீம்களோட ஓட்டை வாங்குறதுக்கு நொன்ன முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பாவி ஆம குஞ்சுகளோட சேர்த்து முஸ்லீம்களும் இதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. மற்றபடி நொன்னனோட ஈழத்து பீத்த கதைகளுக்கெல்லாம் இனிமே முட்டு கொடுக்கறதுங்கிறத ஆகவே ஆகாதுங்கிற முடிவுக்கு ஆல்மோஸ்ட் அத்தனை தற்கூரி தம்பிகளும் வந்துட்டானுங்க. நொன்ன இங்கிருந்து ஈழத்துக்கு போனது, தலைவரை பார்த்தது, ஆமக்கறி தின்னது, அரிசி கப்பலை சுட்டு சுட்டு பழவுனது, அண்ணி கொழுந்தனுக்கு சோறாக்கி போட்டு கூடவே உக்காந்து கொஞ்சிக்கிட்டு இருந்தது, இந்த இளவெடுத்த பீத்த கதைகளுக்கெல்லாம் இனிமே முட்டு கொடுத்துக்கிட்டு தெரிஞ்சோம்னா நாம ஒரு கடைஞ்செடுத்த கூமட்டைன்னு நம்ம வீட்லயே சொல்லிடுவாங்க. இதெல்லாம் ஆகிற வேலை இல்லைன்னு தம்பிகள் ஆல்மோஸ்ட் ஒரு முடிவுக்கு வந்துட்டானுங்க.
நாங்கள் என்ன சொல்கிறோம் பெற்றோர்களே, பெரியோர்களே, பல பேரும் முகநூல்ல சொல்றது என்னன்னா, நாளைக்கு ஒருவேளை தலைவர் பிரபாகரன் அவர்களே நேரில் வந்து இல்லை இல்லை செந்தமிழன் சீமான் என்னோடு படம் எடுக்கவே இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டார்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறோம்.
கேட்டீங்களா இவனுங்க என்ன சொல்றானுங்கன்னு? தலைவரே வந்து சொன்னாலும் இவனுங்க நம்ப மாட்டானுங்களாம். தலைவரே நேரில் வந்து அடைய தற்கூரி முண்டாங்களா, அவன் ஒரு பிக்காளி பயடா, அவன் விடுற பீத்த கதையெல்லாம் நம்பிக்கிட்டு திரியிறீங்களா, உங்களுக்கு மண்டையில் ஏதாவது இருக்குதா இல்லையாடா, யாரா இவன், இவங்கிட்ட எதுக்குடா ஈழ பொறுப்பை நான் கொடுத்துட்டு போகணும், என்னடா கருமை இது, இவனுக்கு சினிமாவே ஒழுங்கா எடுக்க தெரியாது, இவர் தனி ஈழத்தை வாங்கி பிடுங்கி நடுறாரா, என்னடா அயோக்கியத்தனமா இருக்குது, அவனும் தான் சொல்றான், நீங்களும் நம்பிக்கிட்டு திரியிறீங்களா, மண்டையில் ஏதாவது இருக்குதாடா அப்படின்னு தலைவரே கேட்டாலும் இவனுங்க நம்ப மாட்டானுங்களா. என்னத்தை சொல்றது? இப்படிப்பட்ட ஒரு கிறுக்கு கூமட்டை கும்பலை நீங்க துபாயில கூட பார்க்க முடியாதுங்கிறேன். இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, தலைவர் வந்து சொன்னா இவனுங்க நம்புறானுங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். இனிமே சீமானே சொன்னாலும் இவனுங்க நம்ப மாட்டானுங்க. ஏ நான் சொன்னதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்டா, எனக்கு நான் தூத்துக்குடியை தாண்டி அந்த பக்கம் போனதே இல்லடா, ஈழம் எந்த பக்கம் இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாதுடா அப்படின்னு நொன்னனே சொன்னாலும் தம்பி நம்ப மாட்டானுங்க. அண்ணே சும்மா இருக்கணே, அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, நீங்கள் சொல்றது அத்தனையும் உண்மைன்னு நம்பியே நாங்கள் இத்தனை வருஷத்தை ஓட்டிட்டோம், ஒரு மாதிரி அந்த உண்மைகள் அதெல்லாம் உண்மைங்கிற மாதிரியே செட் ஆகிட்டோம், சும்மா நீங்கள் ஆட்டையை களைச்சி விட பார்த்தா எப்படி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் அங்கே போனீங்க, எல்லாம் பண்ணீங்க, அந்நியார் கொழுந்தனான உங்களை கொஞ்சினாங்க, நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு தான் சொல்லுவானுங்க. ஏன்னா அவனுங்க அப்படித்தான் வளர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். ரைட், கட்டம் கடைசியா இவனுங்களோட கூமுட்டத்தனத்துக்கு இன்னும் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது இவனுங்கள்ட்ட எல்லாம் போய் அடே தற்கூரி முண்டங்களா, நாசர் எடுத்த படத்துக்கு பேரு அவதாரம்டா, அவதாருங்கிறது எவனோ வேற எவனோ வெள்ளைக்காரன் எடுத்த படம்டா, இந்த அவதாரமும் அந்த அவதாரம் ஒண்ணு கிடையாதுடா, இந்த நாசருக்கும் அந்த அவதாரம் எடுத்தவனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுடா அப்படின்னு சொன்னோம்னு வைங்க, அவனுக்கு என்ன சொல்லுவானுங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்க அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, அவதாரம் எடுத்தது நாசர் தான், நாங்க அப்படிதான் நம்புவோம், வேணும்னா பாரு அப்படின்னு நாசரோட அவதாரம் பட போஸ்டரை தான் எடுத்து காட்டுவானுங்க. இவனுங்களுக்கு எல்லாம் என்னத்தை பேச சொல்றீங்க? ஒன்றும் பேச முடியாத. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.